பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 6/3/2025 மாசி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலையும் வெளிவட்டாரத்திலையும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். பண விஷயத்தில் காணப்பட்டிருந்த மன நெருடல்கள் போகும். எடுத்த காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாள். ஆகவே எல்லா விஷயத்திலும் தீர்க்கமாக முடிவெடுங்கள், வெற்றி பெறுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயம், குடும்ப விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், காதல் அமைப்பில் பெற்றோர் பெரியோர் எல்லா விதத்திலும் ஒரு ஏற்றம் காணப்படும். சிலருக்கு தொடர்ச்சியாக பயணங்கள் காணப்படும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு வரவுக்குண்டான சாத்தியக்கூறுகள். திடீர் பண வரவு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். வார்த்தைகளை கொடுத்துவிட்டு தேவையில்லாத நஷ்டத்துக்கு ஆட்படாதீர்கள். பண விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக ஏற்றங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, லாபம், சந்தோஷம், புதிய அறிமுகம், ப்ரமோஷன் அமைப்பில் ஏற்றம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய அனுகூலம். சிலருக்கு விருதுகள், கௌரவங்கள் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். ஆக்கப்பூர்வமான ஆணித்தரமான விஷயம் மனதில் தெளிவை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். ஏற்றத்திற்குண்டான அதி அற்புதமான காலகட்டம். சுபகாரியத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் மனத்தாங்கல் இல்லாமல் இருப்பது புத்திசாலிகள். தொழில் ரீதியாக அனுகூலம், பணவரவுக்குண்டான உத்தரவாதம், எடுத்த காரியத்தில் ஜெயம், இழுபறியாக இருந்த நிலைமை மாறுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவதெல்லாம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் வேண்டாம். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் குழப்பங்கள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ஏற்றமும் அனுகூலமும் சந்தோஷம் இருக்கும். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் அடங்கி இருப்பது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் வார்த்தைகளுக்கும் சுபவிரயத்திற்கும் குறை இருக்காது. வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். வண்டி வாகன மாற்றங்கள் 2-3 நாட்களுக்கு பிறகு நல்ல நாளை பார்த்து தெரித்து அதற்கேற்றவாறு மாற்றிக்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருட்சகம். வெளியிடம், தொழில், வியாபாரம், படிப்பு அனுகூலம். துணை அல்லது துணைவியார் விஷயம், பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயம் அதீத கவனமாக இருப்பது ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். முதலாளிகள் விஷயத்தில் அட்வைஸ் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறும். உத்தியோகத்திலும் வெளியிடத்திலும் அனுகூலங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய நல்ல நாளாக காணப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தால் நன்மைகள் காணப்படும். புதிய விஷயம் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், வெளியிடம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். சுபவிரய பிராப்தம், மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த ஒரு பாரம் இறக்கி வைக்கப்படும். தனிப்பட்ட முறையில் நமக்கு எப்பொழுதும் அதிர்ஷ்டமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து ஒரு மாற்றம் புலப்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கை ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம் ஏற்படும். உங்களை ஏமாற்றியவர்களுக்கு அதை பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருந்த அமைப்பிலிருந்து ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.